ஸோ உபவாச ஜெபத்தை பற்றி நம்ம தொடர்ந்து தியானிச்சிட்டு இருக்கிறோம். இது உங்களுக்கு ரொம்ப ஆசீர்வாதமாக இருக்கும் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன். ஸோ இது வந்து உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னா உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு உபவாச ஜெபம் அப்படின்றது நம்மளுடைய ஆவிக்குரிய வாழ்க்கைக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு காரியம். நீங்கள் உபவாசத்தை ஜெபிக்கும் பொழுது அதில் அப்படி என்ன ஸ்பெஷல் இருக்குது அப்படின்றது எனக்கும் தெரியல. ஆனால் நீங்கள் உபவாசத்தை ஜெபிக்கிறதுக்கும் சும்மா ஜெபிக்கிறதுக்கும் பெரிய ஒரு வித்தியாசம் இருக்குது. ஸோ நீங்கள் உபவாசத்தை ஜெபிக்கிறத முக்கியப்படுத்துங்க. அதே மாதிரி இந்த வீடியோ உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை அதிகமாய் ஆசீர்வதிப்பார். ஸோ உபவாச ஜெபம் வந்து குறைவுகளை நிறைவாக்கும். நீங்கள் வந்து இயேசு கிறிஸ்து சீஷர்கள்ட்ட பேசும்போது இந்த வகை பிசாசு ஜெபத்தினாலும் உபவாசத்தினாலும் அன்றி ஒன்று வேற எதுனாலுமே போகாது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ இந்த சீஷர்களுக்கு வந்து ஒரு குறைவு இருக்குது. என்ன? உபவாசம் குறைவா இருக்குது, ஜெபமும் குறைவா இருக்குது. சிலதுனா உபவாசமே இல்லைன்னு கூட சொல்லலாம். ஏன்னா யோவானுடைய சீஷர்கள் வந்து கேட்கறாங்க, நாங்க உபவாசம் இருந்துட்டு இருக்கிறோமே, உங்களுடைய சீஷர்கள் வந்து உபவாசம் இருக்க மாட்டேன்றாங்களே, அதை நீங்க கேட்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் சொல்றாரு, இப்போ இருக்க மாட்டாங்களா இருக்கும், நான் போனதுக்கு அப்புறமேட்டு இருப்பாங்க அப்படின்ட்டு கூட சொல்லி அப்படி வந்து ஒரு பதில் சொல்லியிருப்பாரு. ஸோ இப்போ இவங்ககிட்ட சுத்தமா உபவாசமே இல்லைங்கிற மாதிரி கூட ஒரு சூழ்நிலை தான் காணப்படுது. ஆனால் இந்த உபவாச ஜெபம் என்னுடைய குறைவுகளை நிறைவாக்கும். ஆவிக்குரிய வாழ்க்கையில ஏதாவது எனக்கு வந்து கொஞ்சம் குறைவு இருக்குது அப்படின்னா என்னால் அன்பு காட்ட முடியலங்க, ஒரு குறைவு தான். என்னால் ஜெபிக்க முடியல, ஒரு குறைவு தான். என்னால் வேதம் வாசிக்க முடியல, ஒரு குறைவு தான். இந்த குறைவுகள் எல்லாவற்றையும் நிறைவாக்கணும் அப்படின்னா ஃபாஸ்டிங்ல உட்காந்துருங்க. இந்த உபவாச ஜெபம் உங்களுடைய குறைவுகளை நிறைவாக்கும். ஆவிக்குரிய வாழ்க்கையில எங்கெங்க குறைவா இருக்கிறீங்க, இச்சை அடக்கமே இல்லை அப்படின்னா நீங்க ஃபாஸ்டிங்ல உட்காருங்க. இச்சை அடக்கத்துக்காக ஒரு நாள் ஃபாஸ்டிங்ல உட்காருங்க. ஆண்டவரே எனக்கு இச்சை அடக்கம் வேணும். இச்சை அடக்கம்னா என்னது? ஒரு ஒரு பெண்ணை பார்க்கும் பொழுது எனக்கு தவறான சிந்தனைகள் வருது அப்படின்னா ஃபாஸ்டிங்ல உட்காந்து ஜெபம் பண்ணுங்க. அந்த சிந்தைகளே வராம இருக்கும். அந்த பொண்ணை தான் பார்ப்பீங்க, ஆனால் அந்த சிந்தை வராதபடிக்கு ஆண்டவர் காப்பார். ஒரு சாப்பாட்டை பார்த்தாக்க எனக்கு வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல, பிரியாணி எல்லாம் பார்த்தா பாஞ்சிடுறேன், என்னால முடியல, எனக்கு அதை சாப்பிட்டே ஆகணும் அப்படின்ற மாதிரி இருக்குது அப்படின்னா ஆண்டவருடைய சமூகத்துல உட்காருங்க, சாப்பாட்டுல ஒரு கண்ட்ரோலை தருவார். அதே மாதிரி பேசக்கூடிய வார்த்தைகள், இன்னைக்கு வந்து வார்த்தைகள்லாம் வந்து நம்மளுக்கு சிலர்லாம் பார்க்கும்போது பயமா இருக்குது, ஐயோ என்னத்தை பேசிடுவாங்களோ அப்படின்ற மாதிரி. அப்ப என்னுடைய வார்த்தையில எனக்கு ஒரு கண்ட்ரோல் இல்லை, இச்சை அடக்கம் இல்லை அப்படிங்கும் பொழுது ஜெபத்துல வைங்க. ஆண்டவர் வார்த்தைகள்ல நீங்க என்ன பேசணும் அப்படின்றத உங்களுக்கு போதித்து நடத்துவார். அதே மாதிரி ஃப்ரெண்ட்ஷிப்ல எனக்கு ஒரு இச்சை அடக்கம் இல்லை, எல்லாரையும் எனக்கு ஃப்ரெண்ட் ஆக்கிக்கணும். எனக்கு இன்னும் நிறைய பேர் அதுக்கு பிரயாசப்படுறாங்க. உலக பிரகாரமா குடிகாரனும் எனக்கு ஃப்ரெண்டா இருக்கணும், சினிமாவுக்கு போறவனும் எனக்கு ஃப்ரெண்டா இருக்கணும், சர்ச்சுக்கு போறவனும் ஃப்ரெண்டா இருக்கணும், எல்லாரும் எனக்கு ஃப்ரெண்டா இருக்கணும் அப்படின்ட்டு இன்னைக்கு நிறைய பேர் நடக்கிறாங்க. அப்போ எனக்கு ஃப்ரெண்ட்ஷிப்ல வந்து ஒரு இச்சை அடக்கம் இல்லை அப்படிங்கும்பொழுது நல்லா ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் ஆவிக்குரிய ரிலேஷன்ஷிப்பை மட்டும் உங்களுக்கு பிரியமா இருக்கிறபடி மாத்திடுவார். இந்த மாதிரி என்ன விஷயமா இருந்தாலும் நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவர் உங்களுடைய ஆவிக்குரிய குறைவுகளை நிறைவாக்குவார். அப்ப ஏதாவது ஒன்று ஃபீல் பண்ணுவீங்கல்ல, நம்ம டெய்லி ஜெபம் பண்ணிட்டு இருக்கிறோம், சர்ச்சுக்கு போறோம், நிறைய ஆவிக்குரியவர்களோட பரிசுத்தவான்களோட நம்ம பேசிட்டு இருக்கிறோம் அப்படிங்கும் பொழுது சில ஒரு ஒரு குறைவுகளை நம்ம ஃபீல் பண்ணுவோம். அவரை மாதிரி நான் இல்லையே, இவங்க இவ்வளவு நேரம் ஜெபம் பண்றாங்களே, என்னால ஜெபிக்க முடியல, இவங்க இவ்வளவு நேரம் முழங்கால் போட்டுருக்காங்க, என்னால் முடியலையே முடியலையேன்னு சொல்றீங்க பாத்தீங்களா? அந்த முடியலையே அப்படின்றத வச்சு நீங்க ஒரு ஃபாஸ்டிங் போட்டு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே எனக்கும் ரொம்ப நேரம் ஜெபிக்கணும்னு ஆசையா இருக்குது, ஜெபிக்க முடியல ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு உட்காருங்க. ஆண்டவர் உங்களுடைய ஜெப நேரத்தை அதிகமாக்குவார்.
எனக்கு வேதம் வாசிக்க முடியலையே, உட்காருங்க. உங்களுடைய வேதம் வாசிக்கிற நேரத்தை அதிகமாக்குவார். உங்களுக்கு வந்து முன்னாடிலாம் வந்து ரெண்டு அதிகாரம் படிக்கிறதே மலையா இருக்கும். இப்பெல்லாம் பத்து பதினஞ்சு அதிகாரத்தை அசால்ட்டா வாசிச்சுட்டு போவீங்க. இது எப்போ நடக்கும் அப்படின்னா ஃபாஸ்டிங்ல உட்காரும் பொழுது ஆண்டவர் கண்டிப்பா வாய்க்க செய்வார். அதனால ஆவிக்குரிய வளர்ச்சிக்காக, ஆவிக்குரிய குறைவுகள் நீங்கும்படியாக நீங்க ஜெபம் பண்ணுங்க, ஃபாஸ்டிங்ல இருங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை உங்களுடைய வாழ்க்கையிலும் செய்வார். கர்த்தர் உங்களை அதிகமாக ஆசீர்வதிப்பாராக. God bless you.